சிக்கனமாய் வாழ்ந்திடவே சிக்கனமாய் பாடி வந்தார் சீர்தூக்கி பார்த்திடுவோம் நாமே நாமே. ஊர் போற்ற வாழ்ந்திடுவோம் நாமே நாமே. உழைப்பதிலே இன்பம் உண்டு, உண்மையிலே மதிப்பும் உண்டு, உயர்வாக எண்ணிடுவோம் நாமே நாமே. உயர்ந்திடவே வழியும் உண்டு தாமே தாமே. பாவத்தால் வந்த பொருள் லாபத்தில் உதவாது, கச்சிதமாய் காத்திருக்கும் தானே தானே. கணக்காக பேரருக்கும் தானே தானே. போதையாலே வீழ்வதுவும் பேதையாக வாழ்வதுவும் பெருந்துயரில் மூழ்கடிக்கும் தானே தானே. பெரும்புலவர் கூட வந்தார் தானே தானே. அளவறிந்து வாழாதார் உளமறிந்து ஊராரும் கடன் வாங்க தூண்டிடுவார் தானே தானே. உடன்பட்டால் ஊர் தூற்றும் தானே தானே.
முப்பெரும் விழாவிற்கு கூடியுள்ள உலக திருக்குறள் கூட்டமைப்பு, பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம், ஸ்கை யோகா அமைப்பு, தஞ்சை தமிழ் மன்றம் மற்றும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் முதல் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இல்வாழ்க்கை. குறள்: இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. சுற்றமும் நட்பும் காத்து சுகம் தரும் வாழ்வில் நாமும் பற்றுடன் நாளும் வாழ்ந்து பாங்குடன் நல்வழி போற்றி நற்குணம் நகையாய் அணிந்து நயம்பட குடும்பம் தன்னில் பெற்றவர் பேரை காப்பதே பெருமைகொள் வாழ்க்கையாகும். பெற்றவர் பெயரை காப்பதே பெருமைகொள் வாழ்க்கையாகும். அள்ளிய நல்ல பண்பை அணிந்திடுவோமே வாழ்வில். வள்ளுவர் வகுத்த வழியை வாழ்வினில் வகுத்து நாளும் துள்ளிடும் மனதில் ஏற்றி தூய்மை விளக்கை ஏற்றி உள்ளதை உண்மை வழியில் உரைப்பதே வாழ்க்கையாகும். உள்ளதை உண்மை வழியில் உரைப்பதே வாழ்க்கையாகும். இல்லறம் சிறக்க எண்ணி இமையென காத்தல் வேண்டும். சொல்லறம் சூட்ட நெஞ்சும் சோர்வதும் பறந்தே போகும். வல்லமையாலே நாளும் வளமுறச் செய்தே உறவை நல்லறம் காப்போம், நாமும் நலமுற வாழ்வோம். வாழ்க வாழ்க வளமுடன்.
மெய்கண்டார் தலத்தில் முப்பெரும் விழா. மெய்கண்டார் தலத்தில் முப்பெரும் விழா. படைப்பாளரை பாராட்டும் பைந்தமிழ் விழா. நீலமேகம்தான் மழை தரும், மேகம்தான் மழை தரும், நீலமேகம்தான் கருமேகம். நீலமேகம் அருகிருக்க கவிதாயினி விருத்தமாயிரம் படைப்பதில் என்ன வியப்பு? நீலமேகம் அருகிருக்க கவிதாயினி விருத்தமாயிரம் படைப்பதில் என்ன வியப்பு? இன்னும் நூறாயிரம் படைப்பார். எண்ணாததெல்லாம் எள்ளுற படைத்திடுவார். நம்மையும் அழைப்பார், அந்த விழாவுக்கு நம்மளையும் அழைப்பார். இவரால் இன்னும் புத்திலக்கியம் செழிக்கட்டும், இவரின் தமிழ் தொண்டு தொடரட்டும் நாளும் நாளும். அவை வணக்கம்.
வள்ளுவர் வழியில் வாழ்வோம். அதிகாரம் அன்புடைமை. குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பெனும் தீபம் ஏற்றி அகமதும் குளிரப் பேசி முன்வரும் கண்ணீர் துடைத்து முகமது மலரச் செய்வோம்.
இன்முகம் கொண்டே நாளும் இகமதில் உயிர்கள் போற்ற துன்பமும் மறைந்தே ஓடும். துணையாக அன்பே வாழும். கண்களில் காட்டும் கருணை கடலெனப் பெருகும் இன்பம். பண்புடை மாந்தர் போற்ற பழியிலா மலரும் வாழ்வு. உண்மையை மனதில் கொண்டோர் உயர்வுற வாழ்வோர் மன்றில். திண்ணமாய் நாளும் அன்பால் திரட்டுவாய் உறவை வாழ்வில். முள்ளென உள்ளம் வேண்டாம் முடிவினில் பகையாய் மாறும். உள்ளத்தின் அன்பால் தானே உறவினில் மலரும் இன்பம். வள்ளுவர் வழியில் சென்றே வாழ்வினில் வென்றிட வேண்டும். துள்ளிடும் மனத்தில் நாமும் துன்பமும் ஏற்றலாமோ என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வல்லமை வழங்கிடும் வனப்புமிகு வாக்கியங்கள், நல்லவை நவின்றிடும் நலமிக்க காப்பியங்கள், அல்லவை போக்கிடும் அருள் நிறை போதனைகள், அல்லலை நீக்கிடும் பொருள்மிகு யோசனைகள். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் ஒன்றான தேவகன்னியரும் காமதேனு பசுவும் வெள்ளை யானையும் வழிபட்ட காரணத்தால் பெண் ஆ கடம் என பெயர் பெற்ற அப்பராலும் சம்பந்தராலும் அழகு தமிழில் பாடல் பெற்ற தூங்கனை மாட திருக்கோயில் எழுந்தருளிய சிவக்கொழுந்து நாதருடைய திருத்தொண்டிலேயே பற்றாக பற்றி பணி செய்து வந்த கலிக்கம்ப நாயனார் அவதரித்த நல்லருள் நடமாடும் இம்மண்ணில் சொல்லின்பம் சுழலாடும் இம்மன்றத்தில் குழுமி இருக்கும் தமிழ் போற்றும் வள்ளுவரை வாசிக்கும் அன்புடை நெஞ்சங்கள் அனைத்திற்கும் பண்பான பணிவான நல்வணக்கம்.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். திருக்குறள். இன்பத்தைக் கூட்டும் வாழ்வில் ஏற்றுவோம் வாய்மைத் தீபம். நன்னெறி கூட்டி நம்மில் நலம்பெறும் பிழைகள் தவிர்ப்போம். தன்னலமில்லா மனத்தில் தழைத்திடும் வாய்மையினால் முன்னிலை பெற்றே நாமும் மூவுலகம் போற்ற வாழ்வோம். உண்மையைப் புறமே தள்ளி உயர்ந்திடும் எண்ணம் கொண்டே மண்ணிதில் பொய்யைப் பேசி மதியினை இழக்கலாமோ?
மைக்கில் சவுண்ட்
சவுண்ட்
கிட்டக்க வாசிங்க கொஞ்சம்.
இல்லை, கிட்ட வந்து ஆ.
வீட்டுக்காரர்கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க.
எண்ணத்தில் உயர்வைப் போற்றி இயல்பினை இழக்கா நிற்க வண்ணமாய் வாழ்வும் மலரும் வாய்மையால் வசந்தம் வீசும். வள்ளுவர் வழியில் சென்று வாய்மையே போற்றி வாழ்வோம். துள்ளிடும் இதயந் தன்னில் துயரமும் தோன்றாக் காக்கும் அள்ளிடும் இன்பம் நாளும் அழகிய வாய்மையாலே உள்ளமும் நோயும் காணா உவகையால் மின்னும் நாளும்.